ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க எல்லாருக்கும் பிடிச்ச pasta எப்படி வீட்டிலே செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் குழல் மாதிரி இருக்கிற pasta எடுத்திருக்கேன். ஸ்பைரல் pasta டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும், ஆனால் எல்லாமே கோதுமை மாவில் செய்கிறதாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம், கார்னு, இன்னும் உங்களுக்கு வேறு என்ன ப்ரக்கோலி, வேறு என்னென்ன வெஜிடபிள்ஸ், பட்டாணி இதெல்லாம் வேணுமோ எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கும் ஒரு கப் pasta போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாங்கள் 3 பேர் இருக்கிறனால 3 கப் pasta நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் போடுங்க, காயறதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க, அது நொத நொதன்னு ஆயிரும் ஊறிட்டு. ஆட் பண்ணிவிட்டு கடைசியில் கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் ஆயில் விட்டுருங்க. நல்லா அது வெந்துடும், சாஃப்டாக வெந்துடும். மாதிரி ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், pasta வேக வச்சு திருப்பி அதை தாளிக்கிறோம்ல, அந்த மாதிரி செய்யும்போது நம்ம ஃபஸ்ட்டே வேக வைக்கும்போதே கொஞ்சம் ஆயிலும் சால்ட்டும் ஆட் பண்ணி வேக வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா சாஃப்டாகவும் வெந்து வந்துடும். இப்போ அதை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நான் காமிச்ச அளவு இஞ்சி பூண்டு நல்லா இடித்து சேர்த்திக்கோங்க. நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அப்புறம் 2-3 தக்காளி சேர்த்தணும். எப்போவுமே பாஸ்தாக்கு கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்த்திக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 3 பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்கள், நான் இப்போ 2 தக்காளி போட்டிருக்கேன். இன்னொரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருவேன். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாயை இடித்து சேர்த்திக்கோங்க. நான் போட்ட அளவு மீடியம் சைஸ் காரம் தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் காரம் தூக்கலாக சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. பக்கத்தில் pasta அப்படியே வெந்துட்டுருக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், கேப்சிகம் 3 எடுத்திருக்கேன். இல்லை நல்லா குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வதக்கும்போது நல்லா வதங்கி வரும். நல்லா வெந்து போயிடும். குட்டி குட்டியாக போடும்போது சீக்கிரமாக வெந்து போயிடும். இப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தூளுப்பு ஆட் பண்ணுங்கள், கல்லுப்பு போட்டுறாதீங்க, அது கரையாது.
pasta வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. கையில் வச்சு உடச்சோன்னே அப்படியே உடஞ்சிருச்சு. இப்போ ஸ்வீட் கார்ன் உதுத்தி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கார்ன் சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் pasta சாப்பிடும்போது. இந்த ஸ்வீட்டு, காரம், புளிப்பு எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லா வெஜிடபிள்ஸும் இது கூட சேர்த்தி போடும்போது சாப்பிட்ருவாங்க, வேண்டான்னு ஒதுக்கியே வைக்க மாட்டாங்க. pasta வெந்துருச்சு. அதை தனியாக இந்த வடிகுண்டால போட்டு நல்லா வடிகட்டிட்டு ஆற வச்சுட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாதி அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு வச்சுருந்த அந்த பாஸ்தாவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி 10 மினிட்ஸுக்கு நல்லா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி கிளறி கொடுக்கணும். நம்ம நல்லா கிளறி கொடுக்கும்போது தான் அப்போ அதில் இருக்க மசாலா எல்லாமே பாஸ்தாக்குள்ளே நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பாஸ்தாவோட கலர் அப்படியே சேஞ்ச் ஆகுது. நம்ம நல்லா கிளறி கிளறி கொடுத்துட்டே இருக்கும்போது தான் அந்த மசாலா ஃப்ளேவர் உள்ளே இறங்கும். நல்லா சூப்பியாக ஜூஸியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வெஜிடபிள்ஸை அவாய்ட் பண்ணவே மாட்டாங்க. பாஸ்தாவோடு சேர்த்து வச்சு நல்லா சாப்பிடுவாங்க. ஒன்று வெந்துருச்சான்னு, சரி மசாலா இறங்கிருச்சான்னு டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா இறங்கிருச்சு அப்படின்னா இறக்கி வச்சு சர்வ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. Thank you.